வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸை பத்தி பேச போறோம். குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸ்னா என்ன? இந்த குரூப் healthinsurance கம்பெனியை அவங்க எம்ப்ளாயிஸுக்கு எடுத்து தரணும். இதன் மூலயமா எம்ப்ளாயிஸுக்கு என்ன அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குன்றதை பத்தி இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். So welcome to honestly speaking, நான் உங்கள் ஆனஸ்ட். குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸ்ன்றது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ற ஒட்டுமொத்தமான எம்ப்ளாயிஸுக்கு கம்பெனி சார்பாக போட்டு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்சூரன்ஸ் பிளான். இதை யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு எமர்ஜென்சி டைம்ல அந்த எம்ப்ளாயிஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் பார்த்துக்க முடியும். ஸோ எல்லா கம்பெனிலையுமே அவங்க எம்ப்ளாயிஸுக்கு குரூப் இன்சூரன்ஸ் கொடுக்கணுன்றது ஒரு முக்கியமான விஷயம். கம்பெனி உங்க எம்ப்ளாயிஸுக்கு நீங்க குரூப் இன்சூரன்ஸை கொடுக்கறது மூலியமா ஒர்க் பண்ற எல்லாருமே ஃபினான்ஷியலி ப்ரொடெக்டடாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒன்ஸ் அவங்க ஃபினான்ஷியலி ப்ரொடெக்டடாக ஃபீல் பண்ணும்போது அவங்க ரிலாக்ஸாக ஒர்க் பண்ண முடியும். அவங்க ரிலாக்ஸாக ஒர்க் பண்ணால் ஃபோக்கஸ்டாக வேலை செய்வாங்க. ஃபோக்கஸ்டாக வேலை செஞ்சாங்கன்னா உங்கள் ப்ரொடக்டிவிட்டி நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ எம்ப்ளாயி தான் ஒரு கம்பெனியோட முக்கியமான ஸ்ட்ரென்த்து. நீங்கள் அவங்கள பத்திரமா பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களோட பிஸ்னஸை அவங்களும் பத்திரமா பார்த்துப்பாங்க. இப்போ இந்த குரூப் healthinsurance போடுறது மூலியமா எம்ப்ளாயிஸுக்கு இருக்க அட்வான்டேஜஸ் என்னென்னா, இந்த பாலிசி நீங்கள் எடுக்கிறதுக்கு எந்த ஒரு ப்ரீமியமும் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணால் மட்டும் போதும், உங்கள் சார்பாக உங்களுக்கு தேவையான இன்சூரன்ஸை அந்த கம்பெனி உங்களுக்கு கொடுப்பாங்க. இதை யூஸ் பண்ணி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒரு எமர்ஜென்சி டைமில் நீங்கள் அட்மிட் ஆகும்போது நீங்கள் உங்கள் பாக்கெட்லேருந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் ஸ்பெண்ட் பண்ணாமல் இலவசமாக ட்ரீட்மெண்ட் பார்த்துக்க முடியும். இந்த பாலிசி நீங்கள் எடுக்கிறதுக்கு நீங்கள் மெடிக்கல் செக்அப் பண்ணணும், உங்கள் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கணுன்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இல்லை முன்னதாகவே உங்கள் உடம்புல ஒரு நோய் இருந்ததுன்னா அதை டிக்ளேர் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதன் மூலியமா உங்களோட ஹெல்த் கண்டிஷனை பேஸ் பண்ணி உங்கள் பாலிசி ரிஜெக்ட் ஆகாது. இந்த பாலிசியில் நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸையும் ஆட் பண்ண முடியும். ஆனால் உங்களுக்கு ஒரு பார்ஷியல் அமௌண்ட் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ்னால் நீங்கள் யார் யாரை ஆட் பண்ணலான்னா உங்களோட ஸ்பௌஸ், உங்களோட டிபெண்டன்ட் சில்ட்ரன்ஸ் அண்ட் உங்களோட டிபெண்டன்ட் பேரண்ட்ஸ், இவங்களெல்லாம் நீங்கள் ஆட் பண்ண முடியும். ஆனால் ஒரு பார்ஷியல் அமௌண்ட் மட்டும் நீங்கள் அதுக்காக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபேமிலியை ஃபினான்ஷியலாக பார்த்துக்கிற ஒரு பர்சனாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த பெனிஃபிட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பாலிசியில் நீங்கள் ப்ரெக்னென்சி டைமில் உங்களுக்கு வரக்கூடிய செலவுகளையும் பார்த்துக்க முடியும். ஆனால் அதுக்கு சில லிமிடேஷன்ன்றது இருக்கும். ஏன்னா உங்கள் கம்பெனி மூலியமாக போட்டு கொடுக்குற பாலிசின்றதுனால ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்துக்குள்ள தான் உங்கள் ப்ரெக்னென்சி கவருக்கான லிமிடேஷன்ன்றது இருக்கும். நீங்கள் பாலிசி உங்களுக்கு இருக்கும்போது உங்கள் ஹெச்ஆர் கிட்ட இதுக்கான கிளாரிட்டி எடுத்துக்கங்க. மேபி ஃபியூச்சரில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பாலிசியில் இருக்க ஒரு பெரிய பெனிஃபிட்டை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸில் நீங்கள் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காகவும் வெயிட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. Which means எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குமே வெயிட்டிங் பீரியட்ன்றது இல்லை. எல்லாமே உங்களுக்கு டே ஒன்லேருந்தே கவர் ஆகும். இப்போ ப்ரைவேட்டாக ஒரு healthinsurance நீங்கள் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் லேயர்ஸில் வெயிட்டிங் பீரியட்ன்றது இருக்கும். எக்ஸாம்பிள், காமன் வெயிட்டிங் பீரியட் முப்பது நாள் இருக்கும். ஸ்லோ க்ரோவிங் டிசீஸுக்கு ரெண்டு வருஷம் இருக்கும். முன்னதாகவே உங்கள் உடம்புல ஏதாவது நோய் இருந்ததுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பார்த்துக்கிறதுக்கு மூணு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் கம்பெனி மூலியமா உங்களுக்கு கொடுக்குற குரூப் healthinsurance பாலிசியில் எந்த ஒரு வெயிட்டிங் பீரியடே இல்லாமல் இமீடியட்டா டே ஒன்ல இருந்தே எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்குமே உங்களுக்கு கிளைம் கிடைக்கும். ஸோ இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இது பிரைவேட் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல கிடைக்காது. ஓகே, இப்போ நம்ம குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல இருக்க அட்வான்டேஜஸ் என்னென்ன அப்படின்றத பத்தி கிளியரா பார்த்துட்டோம். இப்போ குரூப் healthinsurance பாலிசியில எம்ப்ளாயிஸுக்கு இருக்கிற டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்னன்றதை ஒன் பை ஒன்னா நம்ம பார்ப்போம். உங்களுக்கு கொடுக்குற group health insurance policy actually உங்க பாலிசியே கிடையாதுங்க. ஏன்னா நீங்க அந்த கம்பெனியில ஒர்க் பண்றது வரைக்கும் தான் அந்த பாலிசி உங்களுக்கு கவர் ஆகும். ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த கம்பெனியை விட்டு நீங்க விலகும் போது அந்த டைம்ல உங்க மேல healthinsurance கவர் எதுவுமே இல்லாம இருக்கும். யோசிச்சு பாருங்க, healthinsurance கவர் இல்லாத டைம்ல ஏதோ ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டீங்கன்னா உங்களோட சொந்த பணத்தை போட்டு நீங்க செலவு பண்ற ஒரு இக்கட்டான நிலைமைக்கு நீங்க தள்ளப்பட்டுருவீங்க. இப்ப இருக்க ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ்ல ஒன்ஸ் நீங்க மாட்டினீங்கன்னா எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல எந்த healthinsurance கம்பெனி உங்களுக்கு வேணும்ட்டு நீங்க சூஸ் பண்ண முடியாது. எந்த கவரேஜ் அமௌண்ட் உங்களுக்கு வேணுன்றதையும் நீங்க சூஸ் பண்ண முடியாது. பாலிசியில என்னென்ன பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு வேணுன்றதையும் நீங்க சூஸ் பண்ணவே முடியாது. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு தேவைப்படுற நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் இருக்கா அப்படின்றத பார்த்து நீங்க பாலிசி எடுக்க முடியாது. இது எல்லாமே உங்க கம்பெனியோட டிசிஷன். ஸோ நீங்க பெருசா உங்களுக்கு கொடுக்க போற அந்த பாலிசியில எந்த ஒரு விஷயத்தையும் கஸ்டமைஸ் பண்ணவே முடியாது. நெக்ஸ்ட், குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸ்னாலே உங்க கவரேஜ் அமௌண்ட் ஒரு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சத்துக்குள்ளதான் இருக்கும். இப்ப இருக்க ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ்க்கு இந்த கவரேஜ் அமௌண்ட் பத்துமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பத்தாது. வருஷத்துக்கு ஒரு தடவை பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல ஒரு கம்மியான கவரேஜ் அமௌண்ட்டை வச்சுட்டு இருந்து அதுக்கு மேல ஒரு ட்ரீட்மெண்ட் நீங்க போகும்போது உங்களோட சொந்த பணத்தை போட்டு நீங்க செலவு பண்ற நிலைமை மறுபடியும் உங்களுக்கு ஏற்படும். So next group health insurance run பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு சீரியஸ் டிசீஸ்க்கு ஒரு மேஜர் ட்ரீட்மெண்ட் நீங்க போயிட்டீங்கன்னா அந்த இடத்துல குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல இருக்க சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், சில லிமிடேஷன் மூலியமா ப்ராப்ளம் நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. கிளைமிங் அப்போ கிளைமிங் அப்போ சில டிஃபிகல்ட்டிஸ் நீங்க ஃபேஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த டைம்ல நீங்க கண்டிப்பா யோசிப்பீங்க, இதுக்கப்புறம் ஒரு பிரைவேட் ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனில பெரிய கவரேஜ் அமௌண்ட்ல நம்ம ஒரு பாலிசி போட்டே ஆகணும் அப்படின்ட்டு நீங்க அவங்கள அப்ரோச் பண்ணுவீங்க. அப்ப அந்த பிரைவேட் ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க இப்போ ஹெல்த்தியா இல்லை அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நீங்க பாலிசி போடும்போது நீங்க எந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணீங்களோ, எந்த ப்ராப்ளத்துக்காக ட்ரீட்மெண்ட்டு போயிருந்தீங்களோ அதுக்கு பர்மனன்ட் எக்ஸ்க்ளூஷன் போட்டு பாலிசி உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லை வெயிட்டிங் பீரியடோட பாலிசி கொடுப்பாங்க. இல்லைன்னா உங்க ப்ரொபோசலை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. லைஃப் லாங் நீங்க healthinsurance ப்ரைவேட்டா இல்லாம உங்க மணி ஸ்பெண்ட் பண்ற நிலைமைக்கு தான் இருப்பீங்க. நெக்ஸ்ட் இப்போ நான் சொல்ல போற விஷயம் உங்களை நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். நீங்க இப்போ குரூப்பா ஒரு பாலிசி எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த குரூப்ல யாராச்சும் ஒருத்தர் கிளைம் போனாலுமே நெக்ஸ்ட் இயர் அந்த ஹோல் ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ ஒரு ஒரு இண்டிவிஜுவலும் எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் பே பண்ணி ஆகணும். யோசிச்சு பாருங்க, யாரோ ஒருத்தர் போன கிளைமுக்காக நீங்க நெக்ஸ்ட் இயர் எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோல குரூப் healthinsurance இருந்தும் ஒரு பிரைவேட் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கான இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன்.
ஃபர்தராக இதை பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, கிளாரிட்டி வேணும் அப்படின்னா எப்போ வேணால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Until then, stay safe, stay insured.